ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விடுதலை பார்ட் ஒன் படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சோ, உங்களுடைய வரவேற்புல அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒன்று அமைஞ்சிச்சு. உங்களோட சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அதே போல் இந்த விடுதலை பார்ட் டூ படமும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பிடித்த படமா படமாகவும் உங் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் டூ அமையும் நான் நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக, நேச்சருக்கு ரொம்ப உண்மையாக இந்த படம் வந்திருக்குது. எல்லாருமே இந்த படத்தை உங்களால் கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கமர்ஷியல், அதே அந்த கமர்ஷியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல், இப்படி எல்லா விதத்திலுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருப்திகரமான படமாகவும் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக படம் முடிஞ்சு வர்றப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லாக படமாக இது உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக படத்தை பாருங்கள். இங்கே நான் திருச்சியில் மாமன் படம், என்ன என்னோட என்னோட அடுத்த படம் மாமன், அது இங்கே ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி இங்கே திருச்சி என்னோட ரசிகர்கள், என் அண்ணன்கள், என்னோட அன்பு தம்பிக எல்லாருமே அதை என்னோட படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது அவங்க படமாக நினச்சி கொண்டாடுறாங்க. அந்த வகையில் இந்த பார்ட் டூ படமும் இன்றைக்கி தேட்டருக்கு முன்னாடி என்னோட ரசிகர்கள், அன்பு தம்பிகள், பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பெருசாக அதை கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக அவங்க அவங்க கொண்டாடுறதுக்கான படமாகவும் இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த நேரத்தை என் ரசிகர்கள், அன்பு தம்பி எல்லாருக்கும் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
தொடர்ந்து கதை நாயகனாக தான் நடிக்க போறீங்களா? தொடர்ந்து கதை நாயகனாக தானா?
Love you தம்பி, லவ் you தம்பி.
கதை நாயகனாக தான் பண்ண போறீங்களா இல்ல?
ஏய், உங்களை ஒருத்தனா இருக்கிறது நல்லது இல்லை. அடுத்து கண்டிப்பான கதை நாயகனாக எல்லா படமும் வருது. கண்டிப்பாக அந்த கதை நாயகனாவே பயணிப்போம் உங்களுக்கு பிடிக்கும் வரை. இல்லை நீங்க இல்லை நீங்கள் ப கண்டிப்பாக இருந்தேன். நீங்கள் படம் பாருங்க தெரியும். முதல் படத்தை நான் இருந்து வாத்தியார் எல்லாமே எதிர்நோக்கி இருக்க வாத்தியார் யாருங்கிறது இந்த படத்தில் வாத்தியார் யார், அவருடைய வாழ்க்கை இருக்கும், நானும் இருப்பேன்.
சரி உங்க
முதல் இரண்டை பார்ப்போம். மக்கள் கொடுத்த இதை பற்றி தானே தெரியும். எதுவுமே மக்களுடைய சப்போர்ட் பார்த்து இந்த படம் எல்லாருக்கும் மக்களுக்கு பிடிக்கட்டும். பார்ட் த்ரீன்றது இது வரைக்கும் அப்படி யாருமே என்ன யாருமே ஐடியா பண்ணலை.
சரி உங்க உங்க அண்ணா, உங்க தம்பி சிவகார்த்திகேயனோட எப்ப இணைந்து நடிக்க போறீங்க தம்பி?
கண்டிப்பாக நல்ல கதை அமைஞ்சா கண்டிப்பாக நான் ரெடிண்ணே.
ஹீரோவாவே.
கண்டிப்பாக தம்பி சொல்லட்டேன், எனக்கு தம்பி தானே எப்பவுமே ஹீரோ.
அண்ணா, எங்க திருச்சி மண்ணுக்கு வந்திருக்கீங்க, எங்க மக்களோட பாசத்தை பத்தி என்ன சொல்றீங்க?
மைக்க கீழே வைப்பா, கீழே வைப்பா தம்பி, மைக்க கீழே வைப்பா.
எப்பவுமே எப்பவுமே எல்லா விதத்திலுமே திருச்சி திருச்சி மக்கள் ரொம்ப ஒரு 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 ஸ்பெஷலான ஒரு விதமாக தான் எப்பவுமே இருந்திருக்கு. அது எல்லா விதத்துலையுமே சொல்கிறேன், எல்லா துறையுமே துறையிலும் சரி திருச்சி மக்கள் ஒரு தனி தனித்துவம் அளிக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே வந்ததில் திருச்சி மக்களோட நம்ம இங்கே இங்கே உள்ள தேட்டரில் சோனாமனா தேட்டரில் படம் பார்க்க வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக இப்போ நான் ஷூட்டிங் போகணும், நான் ஈவினிங் கண்டிப்பாக வந்து படம் பார்க்குறேன். இது நல்லா இருக்கேன், இதுவே போயிட்டு இருப்போம்னே
என்ன போதும்.
வந்து பார்ப்போம்.
நடிகராகவே இருங்க, கடைசி வரைக்கும் நடிகராகவே இருங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப.